கடலூர் மாநகராட்சி நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக வார்டு செயலாளர் பக்தா என்ற பத்மநாபன் இன்று அதிகாலை புதுச்சேரியின் எல்லை பகுதியான திருவானம்பாக்கம் என்ற பகுதியில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு திருமானம்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற கோவில் திருவிழா கலை நிகழ்ச்சியை பார்க்க சென்ற பத்மநாபன் இன்று அதிகாலை தனது வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து காரில் வந்த மர்ம கும்பல் சினிமா சண்டை காட்சியைப் போல அவரின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியது. இதில் நிலை குலைந்து கீழே விழுந்த பத்மநாபனை காரில் வந்த கும்பல் வெட்டி படுகொலை செய்து தப்பி ஓடி உள்ளது. இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் கடலூர் அதிமுக நிர்வாகி படுகொலைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், கடலூர் நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்த கழக வார்டு செயலாளர் பத்மநாபன் அவர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்ற சம்பவம் கேட்டு மிகுந்த அதிர்ச்சி உற்றேன். பத்மநாபன் அவர்களின் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த விடியா திமுக ஆட்சியில் யாருக்கும் எங்கும் பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கொலை செய்யப்படும் நிலையில் இதனை தடுக்க விடியா திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. மாறாக கணக்குக்கு சில கைதிகளை காட்டி அதனை விளம்பரமும் செய்து தனது வழக்கமான கண் துடைப்பு நடவடிக்கைகளால் அரசியல் கொலைகளை கடந்துவிட நினைக்கும் விடியா திமுக முதலமைச்சருக்கு எனது கடும் கண்டனம். திரு பத்மநாபன் கொலையில் தொடர்புள்ள அனைவரையும் துரிதமாக கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கையை எடுக்க விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.